இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம மறுபடியும் ஒரு சிறப்பான சம்பவத்தை பார்க்க போறோம்.
Mr. Lover,
என்ன பேபி, ஒரே ஹாப்பியாக இருக்கீங்க?
ஏன்னா இப்ப நம்ம பார்க்க போறது நம்முடைய தமிழ் ஈழத்தின் அதிசய பேப்பர் கட்டிங்ஸ். ஆல்ரெடி குருவுல வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டோம். இப்ப மறுபடியும் சம்பவத்துக்கு மேல சம்பவம் பண்ண போறோம்.
Lover, Lover. Now Mr. Lover, Lover.
அதாவது நமக்கு இலங்கையிலிருந்து பிரத்யோகமா நிறைய பேர் வந்து நமக்கு பேப்பர் கட்டிங்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நாம ஒரு சுச்சுவேஷனுக்கு மேல நாங்க போடுறோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க போட மாட்டீங்களா, இதோ பாருங்க நாங்க போடுறோம்னு சொல்லிட்டு
சொல்லிட்டு சார். வா வா ராஜா, என்ன கொண்டு வந்துட்டேன்றான்.
ரெட் டிஷர்ட் நாய்.
ஓ டே டே ஆத்மா அண்ணே குமாரு வாடா டே, என்னங்கடா என்னங்கடா.
அண்ணே.
ட்விட்டர்ல கொழும்பு கமல் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கொழு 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 மொழு மொழு மொழுன்னு ஒரு ஒரு பேப்பர் கட்டிங்கா சும்மா விட்டுனே இருக்கிறாங்க. பார்த்து அரண்டு போயிட்டேன் நான்.
எப்பா உன்னை 9 தானே கேட்டோம்,
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியல.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா. நீ வாயா உக்காரு.
அதுக்கப்புறம் அங்க இலங்கையை சேர்ந்தவங்க, அதாவது தமிழ் ஈழத்தை சேர்ந்தவங்க நமக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்க போட்டுட்டோம் நீங்க சொன்னீங்கன்ட்டு, ஆனா நீங்க போடுற அளவுக்கு ரீச்சு நாங்க போடுற பேப்பர் கட்டிங்ல வர மாட்டீங்களே, வெறும் ட்விட்டர்ல இருக்க ஆசாமிங்க தான் அதை பார்த்து லைக் பண்றாங்க, நீங்க யூடியூப்ல ஒரு வீடியோ போட மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கிட்ட கோபமா கேட்டுவிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், நம்ம ஜீவா கலைஞானி அவர்களோட டிஸ்கஸ் பண்ணேன். அப்புறம் நம்ம KS Ravi sir சொல்லமா வேணும், நம்முடைய லீகல் அட்வைசர், PRO, நம்முடைய மேனேஜர், எப்படி வேணா சொல்லலாம். அவர் என்ன சொன்னாரு, சார் பண்ணுங்க சார் மறுபடியும் அப்படின்னாங்க. ஸோ இலங்கையின் அரிய நாளிதழ் விளம்பரங்கள், தமிழ் ஈழத்தின் அரிய நாளிதழ் விளம்பரங்கள் 2.0 வெர்ஷன் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
She call me Mr. Bombastic, send me fantastic. Touch me on me back, she says I'm Mr. Ro.
700 நாட்களுக்கு மேல் ஓடிய நீயா மீண்டும் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆன அதிசயம். ஸோ இந்த இலங்கை 2.0 சம்பவத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜீவா கலைஞர்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, வெறும் ஒரு போட்டோவை காமிச்சு கையை காமிச்சு காமிக்கிறாங்க போட்டோவை, குரு போட்டோ அப்படிதான் காமிச்சாங்க. எல்லாமே வந்து நீங்க வந்து அவங்க வந்து அப்படியே காமிச்சிட்டாங்க, அது வந்து இதுவா இருக்குது, அவங்களுடைய ஃபேஸை காமிச்சு சொன்னா நல்லா இருக்குமே, அவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னோடனே நான் நிறைய பேர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி என்ன சொன்னேன்னா, உங்களுடைய ஃபேஸை காமிச்சு நீங்க வந்து வீடியோ பேசுங்கன்னும் போது நிறைய பேர் வெக்கப்படுறாங்க. ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம பெங்களூர்ல இருக்கிறவங்களையே வீடியோ பேச சொன்னா பேச வெக்கப்படுறாங்க.
அவங்க ஆம்பளைனாலே ரொம்ப வெக்கப்படுவாங்க, ரொம்ப கூச்ச சுபாவம், தொட்டாலே இப்படி ஆயிடுவாங்க. நான் கேட்டு சொல்றேன்,
போது ஈழத்துல இருக்கவங்க பேசுவாங்களா? சரி நான் என்ன பண்ண சொன்னேன், பரவாயில்ல யாராவது ஒரு 2-3 பேரையாவது பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே
உங்களுக்கு கூச்ச சுபாவம் முதலியார்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன?
எனக்கும் மாமிக்கும் ஒரே சுபாவம், கூச்ச சுபாவம்.
சோ
ஒண்ணும் இல்ல.
நம்ம சோபனா பூங்குழலி தான் முழு காரணமா இருந்தாங்க நம்ம குருவுடைய 1096வது நாள் போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது. ஸோ அவங்க கிட்டே திரும்ப கேட்டோடனே அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஒரு திருமணமான பெண்ணுங்க, எப்படி பேசுறது அப்படின்னு நான் என்ன சொன்னேன்னா, சரி ஒண்ணு பண்ணுங்க, உங்க ஹஸ்பண்ட பர்மிஷன் கேளுங்கன்னா அவரு என்ன சொல்லியிருக்காரு, சரி நீ மாஸ்க் போட்டு பேசு, ஏன்னா நம்ம பொண்டாட்டி போட்டோவை நம்ம போடுறதுக்கே ஒவ்வொருத்தனும் யோசிக்கிறான், எல்லாரும் உதயபாரதி ஆயிட முடியுமா? ஸோ வந்து அவங்க மாஸ்க் போட்டுட்டு நமக்கு பேசியிருக்காங்க, நிறைய போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சத்தியமூர்த்தி சார் வீட்டுக்கு போய் சில போஸ்டர்ஸ் எடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, சில போஸ்டர்ஸ் வேற ஒருத்தர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு பழைய கமல் ஃபேன், அதாவது இவர் வந்து கே எஸ் ரவி சாரோடைய பழைய கமல் சார் போல, ஒரு 60-70 வயசு இருக்கும் போல இவருக்கு. அவருடைய பேர் துரைராஜ் அவர்கள். அவரும் வந்து வீடியோல பேசியிருக்காரு. அது பேசி அவர்கிட்ட இருக்க அந்த பழைய அரிய பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாமும் காமிச்சிருக்காரு. அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த துரைராஜ் சார் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி சாருடைய அப்பா இருக்காருல்ல வேழவேந்தன், அவரும் வேழவேந்தன் சாரும் துரைராஜ் சாரும் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் தான். அதாவது அவர் அதுல எக்ஸ்பிளைனே பண்ணியிருக்காரு, குரு போஸ்ட் வந்து அவர் ரிலீஸ் பண்ணது வந்து நானும் வந்து அதை வச்சிருந்தேன், ஆனா அவர்கிட்ட மட்டும் தான் இப்ப இருக்கு, அவர் உயிரோட இல்லைன்னு அவர் ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையும் நான் இப்பவே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். சரி, இப்போ அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை பார்க்கலாம்.
வேலை வந்து நானும் அவரும் ஒன்றா படம் பார்க்க போவோம். நாங்கள் அந்த காலத்தில் வாங்கின பேப்பரில் அதில் கலெக்ஷன்லாம் பண்ணி கட்டி வச்சுருந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம், படம் பார்க்க போவோம். நாங்கள்லாம் அந்த காலத்தில் ஜாலியாக இருந்தது. பேப்பர் அதுதான் நான் அபூர்வ சகோதரர் பார்த்தேன். அந்த அந்த பல்லாண்டு மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நான் அப்போல்லாம் நிறையா படம் பார்த்துக்கிறேன். இப்போ தான் சினிமா தேட்டருக்கு போகிறது கிடையாது. பி துரைராஜ், என் ராஜேஸ்வரி கூட என் ஒய்ஃபு கூட போவோம். அதுமாரி நிறையா படம் பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் அவர் எனக்கு பிடிக்காத எதுவும் கிடையாது. எப்பவுமே அவர் என் மேலே பழக்கம்.
அதாவது குரு படம் வந்து 1000 நாள் ஓடினதை வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்திருக்காங்க. அந்த 1000 நாளுக்கு போனதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அந்த போஸ்டர் வந்து நம்முடைய வேழவேந்தன் சார் கிட்ட இருந்துச்சு, அதை வந்து நானும் பார்த்திருக்கேன், நானும் வந்து அதை செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வீடியோல சொல்லியிருக்காரு.
வேலந்தன் சார் இப்போ உயிராக இல்லை, ஃப்ரெண்டு தான் எனக்கு. அவர் கூட நான் ஒன்றா போவோம், படம் பார்க்கலாம், ஜாலியாக போய் பார்த்துட்டு வருவோம்.
குரு படம் வந்து பாத்தீங்கன்னா 1000 நாள் ஓடினதை வந்து நம்ம துரைராஜ் சாரும் வேழவேந்தன் சாரும் இணைந்து பார்த்ததாகவும் சொல்றாங்க. 1000 நாள் ஓடும் போது நாங்க அதை போய் பார்த்தோம், அந்த 1000th டே வந்து நாங்க போய் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க.
குருவோட படம் வந்து 1000 நாள் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை பார்த்தோம், நல்லா இருந்தது.
அந்த 1096வது நாள் போஸ்டுடைய அரிய நாளிதழ் விளம்பரங்கள் வேடவேந்தன் சார் கிட்ட இருக்கிறத துரைராஜ் சாரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்றாரு. அது இல்லாம 1000 நாள் போஸ்ட் அவருடைய பழைய நண்பர் ஒருத்தர்கிட்ட இருக்கிறதாவும் நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காரு. முடிந்தா அதை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காரு. அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
குருவோட படம் வந்து 1000 நாள் அந்த போஸ்டர் அவர் ரிலீஸ் பண்ணார். இப்போ என் அந்த இருக்குது, அந்த போஸ்டர் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன்.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் பேப்பர் கட்டிங்ஸை நம்ம அரிய நாளிதழ் இலங்கை விளம்பரங்களை ஒண்ணு ஒன்னா எடுத்து விடுறாரு.
Romantic, call me fantastic. Touch me on me back, she says I'm Mr. Ro.
அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அதுல பாதி போஸ்டருக்கு மேல ஆல்ரெடி வந்து நம்ம ட்விட்டர்ல பப்ளிஷ் ஆனது. ஆனா அதுல இருக்க சில போஸ்டர்ஸ்லாம் ரொம்ப அரிய போஸ்டர்ஸையும் அவரு விட்டுருக்காரு. அந்த சர்ப்ரைஸை பார்க்கலாம். அபூர்வ ராகங்களில் 100 நாள் நாளிதழ் விளம்பரம். இந்த படம் பாத்தீங்கன்னா கொழும்பு செல்ல மகால்ல 100 நாளைக்கு மேல ஓடி இருக்கு.
மன்மதி.
அடுத்து பாத்தீங்கன்னா மன்மத லீலை யாழ்ப்பாணம் ராஜால 100 நாள், அதாவது கொஞ்ச நாளைக்கு மேல ஓடுறதா சொல்றாங்க. நமக்கு 100 நாள் பேப்பர் கட்டிங் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் உணர்ச்சிகள்
உணர்ச்சி.
படம் கொழும்பு கேடி அப்படிங்கிற தட்டுல 100 நாள் ஓடி இருக்கு. இது வேற இந்தியாவில கூட 100 நாள் ஓடல, இலங்கையில 100 நாள் ஓடி இருக்கிறது நம்மளுக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு.
உயர்ந்தவர்.
அடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ராஜால உயர்ந்தவர்கள் படம் 100 நாள் ஓடி இருக்கு. 100 நாட்களுக்கு மேலேயே ஓடி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
நிழல் நிஜமாக.
அடுத்து கொழும்பு செல்லமகால்ல நிழல் நிஜமாகிறது படம் 100 நாள் ஓடி இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கிருஷ்ணவேணி, நம்ம சென்னையில இருக்க கிருஷ்ணவேணிலே 100 நாள் ஓடி இருக்கு. அந்த போஸ்டையும் நம்ம சென்னை சகாக்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க, கிடைச்சதுன்னா பார்க்கலாம். வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிழல் நிஜமாகிறதுடைய 100 நாள் பேப்பர் கட்டிங் இலங்கையில ஓடுனது இப்ப நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இந்த நிழல் நிஜமாகிறது போஸ்டர் நம்ம இப்போ பிரத்யேகமா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குற போஸ்டர் நம்மளுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்மள வந்து கொழும்பு கமல் ஃபேன்ஸ் கேட்டுக்கிட்டா நாம ரிலீஸ் பண்றோம்.
அது
நினைத்தாலே இனிக்கும்.
அடுத்த போஸ்டர் பாத்தீங்கன்னா கொழும்பு ஜெசிமால நினைத்தாலே இனிக்கும் 133 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. அதோடைய 115வது நாள் போஸ்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம இப்போ பாத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப வேற லெவல் போஸ்டர் நம்ம பார்க்க போறோம்.
எல்லாம் இன்பமயம்.
இந்த போஸ்டர் எங்கேயுமே கிடையாது, உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் இன்பமயம் படத்திலே 125வது நாள் போஸ்டர் கொழும்பு கெப்பிடல்ல ஓடி இருக்கு.
அடுத்து பாத்தீங்கன்னா last but not least from நம்ம துரைராஜ் சார், கொழும்பு கெப்பிடல்ல மறுபடியும் ஓடின ஒரு படத்துடைய போஸ்டர் பார்க்க போறோம். அது பாத்தீங்கன்னா சட்டம் என் கையிலுடைய 150வது நாள் போஸ்டர்.
சட்டம் என் கையில்.
சட்டம் என் கையில் படத்துடைய எந்த ஒரு போஸ்டுமே நமக்கு கிடைக்கல. வெறும் ரிலீஸ் ஆன ஒரு போஸ்ட் மட்டும் தான் கிடைச்சதே தவிர 100 நாள் 150வது நாள்ல போஸ்ட்ல கிடைக்கவே இல்லை. சென்னையில 100 நாளைக்கு மேல ஓடுச்சு. இப்போ வரைக்கும் நமக்கு அந்த போஸ்ட் கிடைக்கல, தேவி பாரடைஸ் போஸ்ட் நினைக்கிறேன். ஆனா இப்போ நம்மளுக்கு சர்ப்ரைசிங்கா கிடைச்சது அந்த 150வது நாள் போஸ்ட், கொழும்பு கெப்பிடல்ல சட்டம் என் கையில் ஓடின போஸ்டர்.
என் நண்பர்கள்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் கட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க, பேப்பர் கட்டிங்கு எல்லாம் நான் பார்த்து நான் கேட்டதுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை சத்தியமூர்த்தி எனக்கு தெரியும், இது உதயபாரதி அவர் மூலிமா எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
துரைராஜ் சாருடைய ஒரு இதை வந்து நம்ம பார்த்தோம், பப்ளிஷ் பண்ண அந்த போஸ்டர்ஸ் நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம வேழவேந்தன் சாருடைய நண்பர் இன்னும் வந்து உயிரோட இருக்காரு, கிட்டத்தட்ட 70-75 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து நம்மளுக்கு இப்போ நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேப்பர் கட்டிங்கை ரிலீஸ் பண்ணது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சோபனா பூங்குழலி அவர்கள் நெக்ஸ்ட் நமக்காக அந்த பிரத்யோக வீடியோ வந்து அனுப்பியிருக்காங்க.
இப்பதான் ஹெவி வெஹிக்கிள் முடிஞ்சது, அடுத்து லைட் வெஹிக்கிளா?
அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து இவர் வீட்டுக்கு போயிருக்காங்க, அது வேழவேந்தன் சாரை வீட்டுக்கு, சத்தியமூர்த்தி சாரை பார்த்து அவர்கிட்ட இருந்து ஒரு இன்னொரு செட் ஆஃப் ஃபைலை வாங்கி அதுல இருந்து நமக்கு போஸ்டர்ஸை காமிச்சிருக்காங்க. அது ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. இப்ப அந்த பிரத்யோக வீடியோ நம்ம பார்க்கலாம்.
Hello everyone, this is Shobana Poonguzhali. Uday Bharathi sir requested me to send a video, so I asked permission to my husband. That's why I'm using mask. So this is a masked video. I'm right now in Vezhavendhan sir home. I have visited his home again due to Soumya Gayu's pressure to me. We got few more paper cuttings which is found by Satyamurthy sir. The file of Vezhavendhan. The movie Aval Oru Thodarkadai, 100 day of paper cutting, which is turned very old and very dark color.
Yazhnagar ராணியில அவள் ஒரு தொடர்கதை 100 நாளைக்கு மேல ஓடி இருக்கு.
The next one is 100th day of paper cutting, Avargal and Pattikattu Raja.
Yazhpanam லிடோல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து 100 நாள் ஓடி இருக்கு. இந்த படம் இந்தியால கூட 100 நாள் ஓடல, இலங்கையில மட்டுமே ஒன்னு சிறப்பு இந்த படத்துக்கு உண்டு.
அதே மாதிரி அடுத்த படம் வந்து இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொழும்பு தமிழ் ஈழத்துல மட்டுமே ஓடின படம். இந்த படம் பாத்தீங்கன்னா பட்டிக்காட்டு ராஜா கொழும்பு கெப்பேடர்ல வந்து 100 நாள் ஓடி இருக்கு. இந்த பட்டிக்காட்டு ராஜா வேற எங்கேயுமே 100 நாள் ஓடல.
The next one is Naam Pirandha Mann 100th day of paper cutting.
அடுத்து பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரும் இணைந்து நடித்த நாம் பிறந்த மண், அதுதான் அவங்க கடைசியா நடிச்ச படம் சேர்ந்து, அதாவது தேவர் மகனுக்கெல்லாம் முன்னாடி நினைக்கிறேன். அது இந்த ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அது சேர்ந்து நடிச்ச படம். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்தியன் படத்துடைய ஒரு ப்ரீ வெர்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நாம் பிறந்த மண். இந்த படமும் தமிழ் ஈழத்துல மட்டும்தான் 100 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது சிறப்பு மிக்க.
And the next one is Ellam Inbamayam
இன்னொரு சர்ப்ரைசிங் நாளிதழ் விளம்பரம் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த சட்டம் என் கையில் மற்றும் எல்லாம் இன்பமயம் படத்துடைய போஸ்டர் அவங்க கிட்டே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வேற கலர்ல வேற ஒரு பத்திரிகையில வந்து போஸ்டர் போல இருக்கு. இது வேற மாதிரி இருக்கு, பட் ஒரே டிசைன் போல.
125th day of paper cutting. And then Sattam En Kaiyil 150th day of paper cutting.
கொழும்புல வந்து பாத்தீங்கன்னா கொழும்பு தமிழ் ஈழம் இலங்கை அப்படின்னு பார்க்கும்போது அங்க 6ல இருந்து 7 நியூஸ் பேப்பர்ஸ் மேல வந்ததா சொல்றாங்க அந்த காலகட்டத்துல. அப்ப வந்து நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் விதவிதமா அவங்க கலர் கலரா தான் வந்து ஆக்சுவலா பேப்பர் கட்டிங்ஸ் நம்ம பார்க்க முடியுது. அது அந்த பேப்பரோட கலரே அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியா நாம சோபனா பூங்குழலி கிட்ட இருந்து பாக்குற அந்த ஃபைல்ல இருக்க பேப்பர் கட்டிங் வந்து சினிமா பைத்தியத்துடைய 100வது நாள் paper cutting.
And last one is Cinema Paithyam 100th day of paper cutting.
Colombo கிங்ஸ்லேல 100 நாள் ஓடி இருக்கு சினிமா பைத்தியம்.
And thank you. If we found any other paper cuttings, we'll update you through videos. Thank you.
அடுத்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் பட் not least கடைசி சம்பவம், தமிழ் ஈழத்தின் 3வது சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஆல்ரெடி நம்ம பார்த்த பேப்பர் கட்டிங்ஸ் தான். ஆனா இப்போ ஒரு டீடைலிங் சொல்ல போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சோபனா பூங்குழலி அவர்கள் நமக்கு வந்து குரு படத்துடைய 1096வது நாள் போஸ்ட், உல்லாச பறவைகள் 177 டேஸ், இது எல்லாத்தையுமே நமக்கு ஏற்கனவே அனுப்புனாங்க. 182 டேஸ் நினைக்கிறேன் உல்லாச பறவைகள், 170 டேஸ் கடல் மீன்கள், இதெல்லாம் அனுப்பும் போது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் வந்து இது எப்படி இது நம்ப முடியல அப்படின்னு சொல்லின்னு இருக்கும் போதே, நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அவங்க அந்த ரெண்டாவது நாள் குரு ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாளே ட்விட்டர்ல வந்து சௌமியா காய் மூலமா நமக்கு நிறைய பேப்பர் கட்டிங்ஸை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சில பேர் அரண்டு தெறிக்க அரக்க தெறிக்க ஓடிட்டாங்க அந்த அளவுக்குன்னு சொல்றாங்க.
Right now we are in Arogya Swami sir home. We found three different paper cuttings. One is near 375th day of paper cutting.
என்னன்னு பாத்தீங்கன்னா, நீயா படத்துல 275வது நாள் போஸ்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அது வந்து யாழ்ப்பாணம் சாந்தியில ஓடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு நம்ம பார்த்த போஸ்டை பார்த்து நாமளே பயந்துட்டோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சமந்தா, கொழும்பு சமந்தால நீயா படம் 375 நாள் ஓடி இருக்கு. அதை பார்த்துட்டு சரியான ஷாக்கு. அந்த போஸ்டுக்கு கீழே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றிலிருந்து யாழ்நகர் சாந்தியில் மீண்டும் நீயா அப்படின்ட்டு அதுல போட்டிருந்தாங்க. தேதி வேற போட்டிருந்தாங்க, 7/7/1980 சொல்லிட்டு.
Next, Kadal Meengal 175th day of paper cutting. Then Ullasa Paravaigal 175th day of paper cutting.
Poonguzhali என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா 375 நாள் நீயா போஸ்டுடைய சேர்த்து உல்லாச பறவைகள் மற்றும் கடல் மீன்களுடைய வெள்ளி விழா போஸ்டையும் அப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இது எப்போன்னு பாத்தீங்கன்னா குரு போஸ்ட் நம்ம ரிலீஸ் பண்ண அப்பவே அடுத்த 2 நாள்லயே இது நடந்தது. 2 வெள்ளி விழா post plus 375 days post release பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்ம உடனே உடனே அதே நம்ம போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இந்த வீடியோ வந்து இப்போ லேட்டா ரிலீஸ் பண்றோம். கூட பல பேப்பர் கட்டிங்ஸையும் சேர்த்து நம்ம ரிலீஸ் பண்றோம்ன்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறமா நமக்கு ஒரு பேப்பர் கட்டிங் கிடைச்சிருந்துச்சு. இது வந்து முதல்ல கிடைச்ச பேப்பர் கட்டிங். ஜீவா கலை ஞானில இருந்து எல்லார்கிட்டயுமே இருந்த நீயா படத்துடைய 154வது நாள் போஸ்ட், நீயா படத்தின் 118வது நாள் போஸ்ட், அந்த ரெண்டு போஸ்டையுமே இன்று மட்டும் அப்படின்னு போட்டிருக்கோம். இன்று மட்டும்னா இன்றைய கடைசின்னு அர்த்தம். அது எப்படி ஒரு போஸ்ட்ல 154 நாள் போஸ்ட்ல இன்று மட்டும்னு இருக்கும், மறுபடியும் 118 நாள் ஒரு போஸ்ட்ல ஒரு இன்று மட்டும் இருக்கும், இப்படின்னு ஒரே கிராஸ் டாக்கா போயிட்டு இருந்தது. ஒரு நம்ம சௌமியா காயு, சோபனா பூங்குழலி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க.
So Neeya released again and again in Shanti Theatre. And those paper cuttings are already available in the internet.
Oh, next coming to the point, இந்த நீயா படத்துடைய ஒரு சர்ச்சை ஒன்று இருக்கு, அதை வந்து தெளிவுபடுத்திடலாம் அப்படின்னு பாக்குறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படி இது 155 நாள் போயிருக்குன்றாங்க, அது 118 நாள் போயிருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 275 நாள் வேற நீங்க நம்ம ஆல்ரெடி நம்ம சாந்தி யாழ்ப்பாணம் சாந்தியில பார்த்தோம். இது என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு தெளிவான ஸ்கெட்சை சௌமியா காயு அப்படியே கொடுத்துட்டாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நீயா படம் இது வரைக்கும் எத்தனை நாள் ஓடிச்சு அப்படின்னு நம்மளால நினைச்சிட்டு இருக்கோம். 275 இல்ல, 375 இல்ல, 154 இல்ல, 118 இல்ல. நீயா படம்
Totally, Neeya movie ran 650 to 700 days. It's almost two years.
250 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. அது வந்து பயங்கரமான அதிர்ச்சி பார்க்கும்போது. எப்படின்னு பாத்தீங்கன்னா
We found the article of Neeya movie re-release history, which have already shared to Udaya Bharathi sir.
275 நாள் ரெண்டு தேட்டர்லயுமே நீயா ஓடி இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் சாந்தி தேட்டர்ல எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறமாவும் ஒரு 100 நாள் சேர்ந்து ஓடி 375 நாள்ல நீயா படம் சமந்தால வந்து கம்ப்ளீட் ஆகுது. அது கம்ப்ளீட் ஆன கையோட அந்த படத்தை அப்படியே கொண்டு வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்றாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சாந்தியில மறுபடியும் ரிலீஸ் பண்றாங்க. ஆல்ரெடி 375 டேஸ் ஓடின ஒரு படம் மறுபடியும் ரிலீஸ் ஆகி அப்படியே அந்த ரீலை கொண்டு வந்து இங்க இது பண்றாங்க. அது கொஞ்சம் டிலே ஆகி வேற வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சது. அதை எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டு 154 நாள் திரும்ப ஓடி இருக்கு. மறுபடியும் ஏதோ ஒரு படம் 3 முடிச்சு ஏதோ ஒன்று போட்டு திரும்பவும் 118 நாள் ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் மறுபடியும் ஒரு 90 நாள் ஓட வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சாந்தியில மீண்டும் மீண்டும் நீயா வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ஐயோ,
மீண்டும் மீண்டுமா?
So இப்படி இந்த நீயா படம் ஒரு சரித்திரத்தையே படைச்சிருக்கு, ஒரு பெஞ்ச் மார்க்கே படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
700 நாளுக்கு மேல நீயா படம் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட 100 வாரங்களுக்கு மேல ஓடி இருக்குன்றது பயங்கர ஆச்சரியமான ஒரு விஷயம்.
2 வருஷம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நீயா படம் உலகநாயகனின் திரைப்பட வரிசையில் தமிழ் ஈழத்தில் ஒரு பெஞ்ச் மார்க்கை, ஒரு அக்னி மார்க்கை வந்து பதிச்சுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி கதை சொல்லிக்கிட்டே எங்கடா ப்ரூஃப், எங்க காட்டு, எங்க காட்டு
உன்னுடைய ஐடென்டிட்டி காட்டு, காட்டு, உன் சன்னத்தங்க காட்டு. மயிலாட்! என்னது மயிலாட்?
700 நாளுக்கு மேல நீயா படம் ஓடி இருக்கு
அப்படின்னு எதை வச்சு சொல்ற அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு இப்ப வெயிட்டான ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. பழைய காலத்து தமிழ் ஈழத்தின் ஒரு புக்கு நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு. ஒரு பேப்பர், இது நாளிதழ் விளம்பரமோ இல்ல அது ஒரு இதழ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த இதழில் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த நீயா பத்தின நியூஸை வந்து அதுல போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டிக்கல் மாதிரி அதுல போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கிளுடைய போட்டோ, அந்த கட்டிங் வந்து நமக்கு சோபனா பூங்குழலி கிடைச்சிருக்கு.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
அதை இப்ப அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை வைத்து கன்ஃபார்ம் பண்ணது சாதனை படைத்தது நீயா அப்படிங்கிறத அந்த பேப்பர் கட்டிங்கை இப்ப பார்க்கலாம்.
வணக்கம், நான் தமிழ் மாறன், ஈழத்தவன். வீட்டு எண் 46, அமிர்தம் தெரு, யாழ் நகரைச் சேர்ந்தவன். என்னை காண வேண்டுமென்றால் இந்த முகவரிக்கு வரவும். நான் பல பழைய தமிழ் பழைய மாதாந்திர இதழின் பக்கம். தோழி பூங்குழலி கேட்டதால் அனுப்புகிறேன். நன்றி. கமல் ஐயா நடித்த நீயா படம் ஈழத்தில் 700 நாள் தாண்டி ஓடிய ஒரு புகைப்படத்தை இந்த மாத இதழில் பார்த்தேன். தோழி பூங்குழலி கமல் ரசிகை என்று எனக்கு தெரியும். இது அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயன்படும் என்று நினைத்தேன். அதனால் அனுப்பி வைக்கிறேன். நன்றி.
தமிழனின் குரல் அப்படிங்கிற மாதாந்திர பத்திரிகையோட பக்கத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆர்டிக்கிள் நமக்கு கொடுக்குற ஹார்ட் அட்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 650 நாளை தாண்டி 700 நாளைக்கு மேலே நீயா படம் ஓடி இருக்கு அப்படின்னு அந்த ஆர்டிக்கிளில் போட்டிருக்கு. 108 வாரங்களுக்கு மேலே ஓடி இருக்கு அப்படின்னு அந்த ஆர்டிக்கிளில் போட்டிருக்கு.
ஸோ இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி இலங்கையின் தமிழ் ஈழத்தின் அரிய நாளிதழ் விளம்பரங்களின் தொகுப்பில் நிறைவடைகிறது. இது தமிழ் ஈழத்தின் 2.0 சம்பவத்தில் நிறைவடைந்து அடுத்து வேறு ஒரு பயங்கரமான சம்பவத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.